அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் இந்த பதிவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு இறை நம்பிக்கை சம்பந்தமான ஒரு பதிவு. அதாவது நான் ஒரு ஆன்மீகவாதி. எனக்கு இறை நம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் இறை நம்பிக்கை ரொம்ப அதிகமாக வச்சுருக்கிறதுனால எனக்கு என் வாழ்வில் என்னை சுற்றியுள்ள மக்களுக்கு என்ன நடந்தது, இது எல்லாமே என்னுடைய அனுபவத்தை நான் இந்த பதிவில் ஷேர் பண்ணலான் இருக்கேன். நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணல, அப்படியே பேசுகிறேன். இப்போது இறை நம்பிக்கை அப்படின்னா உங்களுக்குள்ளே உள்ள இறைவனை தேடி நீங்கள் அதன் மீது கொண்டுள்ள நம்பிக்கை, அதாவது உங்கள் மீது நீங்கள் கொண்ட நம்பிக்கை. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன சோதனை வந்தாலும் சரி, எப்படி கஷ்டம் வந்தாலும் சரி, அந்த ஒரு நம்பிக்கை, அதாவது அந்த இறைவன், உங்கள் மீதுள்ள இறைவன், உங்கள் உள்ளே உள்ள கடவுள், அந்த கடவுள் மீது நீங்கள் கடந்து நம்பிக்கை வச்சிங்க அப்படின்னா, அதாவது எல்லை கடந்து எல்லை இல்லாத அன்பை வைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அந்த இறை அன்பு, அந்த இறைவன் கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்காக கதவை திறப்பார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்கள் என்ன நேரம் சரியில்லை, எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது, ஜாதகம் சரியில்லை, எவ்வளவு தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, அந்த இறைவன் மீது வைத்த ஒரு துளி கூட மாறாத, அதாவது அந்த ஒரு பர்சன்டேஜ் கூட நீங்கள் மாறக்கூடாது. இறைவன் வந்து நம்மளை கைவிட்டுருவார் அப்படின்னு அந்த மாதிரிலாம் எந்த திங்கிங்கும் வரக்கூடாது. அந்த முழுமையான நம்பிக்கை, அந்த அதாவது நீங்கள் இப்போ ஒரு குழிக்குள்ளே விழ போயிட்டீங்க, அப்படியே தள்ளி விட்டுட்டாங்க, ஆனாலும் நீங்கள் அந்த இறைவன் காப்பாற்றுவார்னு ஒரு நம்பிக்கை வச்சிட்டீங்க அப்படின்னா எப்படியாவது உங்களை காப்பாற்றிடுவார். ஏன்னா நான் அந்த அளவுக்கு அந்த இறைவன் வந்து உண்மையாக என்னுடைய அனுபவம் இது. ஏன்னா நானும் நிறையா என் மனதார கஷ்டப்பட்டிருக்கேன். நிறையா பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக வாழ்க்கையில் வரும். ஆனால் நான் அந்த இறை நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் கைவிட்டதே இல்லை. எப்படியாவது இறைவன் காப்பாற்றி விடுவான் அப்படின்னு நான் ரொம்பவுமே நம்புவேன். ஏன்னா அவனை தவிர வேறு எதுவுமே எனக்கு தெரியாது. இப்படி தான் சின்ன வயசுலேருந்தே என்னுடைய எண்ணம் இதுவாகவே இருந்தது.
அதாவது இறை மீது நம்பிக்கை எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. நான் ஏன் திரும்ப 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 நம்பிக்கை எனக்கு இருந்தது அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, உண்மைதான். அது வந்து உண்மையான ஒரு விஷயம். இறைவன் இருக்கிறான், உன்னுள்ளே இருக்கிறான், உனக்குள்ளே இருக்கிறான். அதான் கடவுள் கடவுள்னா என்ன? கடந்து உன்னுள், அதாவது உள்கட உள்கட அப்படின்னு சொன்னோம்னா அதுதான் கடவுள். உன்னுள் நீங்கள் எவ்வளோ நீங்கள் உங்களை ஆழமாக புரிஞ்சு உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இறைவன் வந்து ஒரு நாள் கண்டிப்பாக கண் திறந்து உங்கள் வாழ்வை பயங்கரமாக மாற்றுவார். ரொம்பவுமே சுபிக்ஷமாக மாற்றுவார். இது வந்து முழுக்க முழுக்க 100% உண்மை. இப்போவுமே நான் அந்த இறைவன் மேலே 100% நம்பிக்கையோடு உங்களுக்கும் நான் இதை ஷேர் பண்ணுறேன். நீங்களும் அதே நம்பிக்கையோடு, இந்த நம்பிக்கை வந்து நான் சொல்லி உங்களுக்கு வரக்கூடாது, நீங்களே அந்த இறைவனை உணர்ந்து புரிந்து கொண்டு நம்பிக்கை வையுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். அதாவது அது இப்போ தான் மாறும் அப்போ தான் மாறும்னு நான் சொல்ல மாட்டேன். எப்படியாவது நம்ம லைஃப் எண்டுக்குள்ளேயாவது நமக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு, அதாவது இப்போ நம்ம லைஃப்பில் ஒரு 40 வயசு வரைக்குமே ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், அடிபட்டுட்டோம், நிறைய அசிங்கம் அவமானப்பட்டுட்டோம். அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா, அதாவது அதுதான் உங்கள் கஷ்டத்தோட எண்டுன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு ஆண்டவன் நினச்சிட்டா திடீர்னு உங்கள் லைஃப் ஸ்டைல் வந்து கண்டிப்பாக மாறும். அது எப்படின்னே சொல்ல முடியாது, மிராக்கிளாக இருக்கும். திடீர்னு நான் எப்படி இப்படி மாறினேன், உங்கள் குணம் மாறலாம், உங்கள் வசதி மாறலாம், ஸ்டேட்டஸ் மாறலாம், எப்படி எப்படி மாறினேன்னு உங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு அற்புதத்தை வந்து இறைவன் கொடுப்பான். இது என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. ஏன்னா நம்ம எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம், திடீர்னு எப்படி ஆண்டவன் வந்து நமக்கு கை கொடுக்குறான், அது எல்லாமே நான் உணர்ந்திருக்கேன். நிறையா பேர்த்தோட வாழ்க்கையிலையும் நான் பார்த்துருக்கேன். இறை நம்பிக்கை கொண்டவங்க வந்து தோற்றதே கிடையாது அவங்க வாழ்க்கையில். கண்டிப்பாக எப்படியாவது ஜெயிச்சிருவாங்க. அதைத்தான் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். இப்போது நீங்களும் அதை நான் சொன்ன மாதிரி உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இறைவனை தேடுங்க. நல்ல பண்புகள், நல்ல ஒரு பணிவு, மற்றவங்க மேலே ஒரு அன்பு செலுத்தினாலே கண்டிப்பாக இறைவன் உங்களை தேடி வருவான். நீங்கள் தேடி போக வேண்டியதில்லை. நல்ல குணங்களை நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இறைவன் கண்டிப்பாக தேடி வருவார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்களும் இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள். நான் சொன்னதால் இல்லை, நீங்களே அந்த இதை உணருங்க. கண்டிப்பாக சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து அட்வைஸோ எந்த ஒரு இதுவும் கிடையாது. நான் எனக்கு என் மனசுக்குள்ளே தோன்றதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பதிவு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களோட. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.